செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முருகன் கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் முருகப்பெருமான் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் அசுர பொம்மைகளை சுமந்து நடனமாடிய நிகழ்வு நடைபெற்றது. இதனை உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கண்டுகளித்தனர். காஞ்சிபுரத்தில் கனமழை எதிரொலியாக வாலஜாபாத் பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் வாலஜாபாத் அவலூர் இடையிலான தரைப்பாலம் இரண்டாவது முறையாக மூடப்பட்டது. அவலூர், தம்மனூர், காவாந்தண்டலம் உள்ளிட்ட இருபது கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. பொதுமக்கள் தங்கள் இருசக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு நடந்து சென்று பாலாறு பாலத்தை கடந்தனர். சென்னை மதுரவாயலில் கல்லூரி மாணவர்கள் இடையே ஏற்பட்ட மோதலில் நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பச்சையப்பன் கல்லூரி, எம்ஜிஆர் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு இடையே மோதலில் நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டது. இதில் ஒரு மாணவர் காயமடைந்தார். சம்பவம் தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தலைமறை மாணவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற மகளிர் அணியில் இடம்பெற்ற சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவுக்கு காவல்துறை மற்றும் கண்ணகி நகர் பொதுமக்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கபடி வீராங்கனை கார்த்திகாவுக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், தாம்பரம் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் மாலை, கிரீடம், பொன்னாடைகள் அணிவித்து வரவேற்றனர். பின்னர் அவரை ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்ட போது வழி நெடுகிலும் கண்ணகி நகர் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் சிறுவர் சிறுமிகள் மலர் கொடுத்தும் உற்சாகமாக வரவேற்றனர்.
ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் கபடி பிரிவில் தங்கம் வென்ற தமிழக வீராங்கனை கார்த்திகா சொந்த ஊரான கண்ணகி நகருக்கு திரும்பிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வீடியோ கால் மூலமாக வாழ்த்து தெரிவித்தார். வீராங்கனை கார்த்திகாவின் கல்வி பற்றியும் குடும்பத்தார் பற்றியும் கேட்டறிந்த அவர் மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். தற்போது இந்த காட்சி வைரலாகி வருகிறது.
என்ன என்ன படிக்கிறீங்கப்பா? பிளஸ் டூவா?
ஆமாங்க சார், ப்ளஸ் டூ படிக்கிறேன் சார்.
சரி, அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா கார்பரேஷன் வேலை செய்கிறாங்க சார்.
நினச்சிங்க டேய் தினேஷ்.
அப்பா சென்ட்ரிங் வேலை செய்கிறாங்க சார்.
ஃபோனில் ஃபோனில்.
Very good, very good, very good. நல்லா படிங்க, வாழ்த்துக்கள். ஆ.
சார், ரொம்ப நன்றி சார், கால் பண்ணி விஷ் பண்ணதுக்கு. Thank you sir.
Right.
நன்றி சார்.
கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரத்திலும் நெல் அறுவடை நடைபெற்றது. சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை நடவு செய்யப்பட்ட நிலையில் கனமழை காரணமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் பாதிப்படைந்தன. கடந்த இரு தினங்களாக அங்கு மழை பொழிவு இல்லாத நிலையில் புழுதிக்குடி பகுதி விவசாயிகள் அறுவடை இயந்திரங்கள் உதவியுடன் இரவு நேரத்திலும் அறுவடை பணியில் ஈடுபட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.